வணக்கம். ஒரு ஜாதகர் முதலீடு போட்டு சொந்த தொழில் செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான கிரகங்கள், பாவகங்கள், அதுக்கான ஜாதக அமைப்பு என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது புதன் தான். ஏன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில், ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பேச தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் இல்லையா? அது கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறதுனாலும் சரி, கிளைண்ட் ஹேண்டில் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு பிஸ்னஸை பேசி வாங்குறது, பேசி வியாபாரம் பண்ணுறது, எல்லாத்துக்குமே பேச்சுன்றது மூலதனம்ன்றதுனால இப்போ இந்த பேச்சுக்கு காரக அதிபதியாகிய வாக்காதிபதியாகிய புதன் வலுத்திருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கீழே போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னா அவங்க பேசி தான் ஒரு வேலையை தக்க வச்சுக்கணுன்றது இருக்காது. இப்போ ஒரு முதலாளி வந்து அல்லது ஒரு மேனேஜர் வந்து இந்த வேலையை பண்ணிடுப்பா, இதுதான் ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டு, இதுக்கு நீ சொல்யூஷன் எழுதிரு, இதுக்கு நீ கோட் அடிச்சிரு அப்படின்னா அவங்க வந்து பேசணுன்ற அவசியம் இல்லை. அந்த ப்ராப்ளமை உள்வாங்கிட்டு அதுக்கான வேலையை செஞ்சு கொடுத்துர்லாம். அப்படி இல்லையா, ஒருத்தர் டீ மாஸ்டராக இருக்கார், அவருக்கு டீ போட தெரிஞ்சால் போதும், அவர் பேசணுன்ற அவசியம் கிடையாது. வியாபாரத்தை ஓனர் பார்த்துப்பாங்க, சேல்ஸ்மேன் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க அடிமை ஜீவனம் பண்ணுறதுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்தால் அடிஷ்னல் அட்வான்டேஜ் தானே தவிர அது அவசியன்றது கிடையாது. அதே சமயம் ஓன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு பேச தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு புதனோட துணைன்றது வேணும். அது மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்கு, லாப நட்டம், இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு புதன் வேணும். ஏன்னா புதனை சொல்கிறதே நம்ம கணக்கன் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி பகுத்தாராயக்கூடிய ஒரு தன்மை, எது தப்பாக போச்சு, எது சரியாக போச்சு, இதை இன்னும் பெட்டராக கொண்டு போகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு மூளையை, அறிவை கொடுக்கக்கூடியது புதன் தான். அதே மாதிரி இளம் வயதிலேயே அந்த வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு புத்திசாலித்தனத்தை, அந்த நுண்ணறிவை கொடுக்கக்கூடியது புதன் தான். இந்த மாதிரி புதனுடைய காரகங்கள் நமக்கு முக்கியமாக வேணும் ஒருத்தர் சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால, அந்த அனலிட்டிக்கல் மைண்டுன்றது எசென்ஷியல்ன்றதுனால ஃபஸ்ட் எடுத்தோன்னா நமக்கு புதன் ஜாதகத்தில் சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது அவசியம். புதன் வலுத்திருக்கணும் அப்படின்னா அவர் ஆட்சி, உச்சம், நட்பு வீடுகளில் இருக்கிறது, குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறது, திக்பலத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நன்னிலை பெற்று வலுத்து அமர்ந்திருக்க வேண்டியது அவசியம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய கிரகம் செவ்வாய் தான். லைஃப்பில் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க்காவது எடுத்தால் தான் நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக முடியும். நமக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது வந்து சேஃபாக இருக்குன்னு ஒரு ஜோன்லேயே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த நிலைமைக்கு முன்னேற முடியாது இல்லையா? ஸோ அந்த ரிஸ்க் டேக்கிங் மென்டாலிட்டின்றது செவ்வாய்க்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இது ஒரு சர கிரகம் அப்படின்றதுனால நமக்கு ஒரு சுறுசுறுப்பையும் அதிக வேகத்தையும் இயங்கும் தன்மையும் கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய். அடுத்ததாக தைரியமாக ஒரு முதலீடு பண்ணி தொழிலை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு கட்ஸை கொடுக்கறது செவ்வாய் தான். அப்போது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்திருக்கும் பொழுது அவர் தைரியமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவார் அப்படின்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஸோ புதனுக்கு அடுத்தபடியாக செவ்வாயை பார்க்கலாம். இந்த புதனும் செவ்வாயும் இணைந்தோ ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டோ கேந்திரம் அல்லது கோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக நம்ம வந்து க்ரீன் ஃப்ளாக் காட்டலாம், நீங்கள் சொந்த தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் முக்கியம் என்னென்னா, செவ்வாயணி லக்னங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மேஷம், விருச்சகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த லக்னங்களுக்கெல்லாம் செவ்வாய் வலுத்திருக்கக்கூடிய இடங்களில் அந்த செவ்வாய் புதன் கனெக்ஷன்றது ஏற்படணும். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் புதன் வலுத்திருக்கக்கூடிய இடங்களில் அந்த செவ்வாயும் புதனும் சேர்ந்து அமர்றதோ அல்லது ஏதேனும் விதத்தில் தொடர்பு கொண்டோ அமரும் பொழுது அவங்களுக்கு பிஸ்னஸ் நல்ல விதமாக நடக்கிறதுக்கான ஒரு அறிவும் ஒரு திறமையும் தானாக அமைஞ்சிரும். அந்த நுணுக்கமும் தானாக கற்றுப்பாங்க. அப்படி இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இது 1, 4, 7, 10, 5, 9 இந்த ஸ்தானங்களில் இந்த கனெக்ஷன் ஏற்படணுன்றது ரொம்ப முக்கியம். இதை தவிர மற்ற மாதிரி இந்த கனெக்ஷன்ஸ் ஏற்பட்டது அப்படின்னா அது சொந்த தொழிலுக்கு செட் ஆகாது. ஏன்னா அது ஒரு குழப்ப மனப்பாங்க கொடுத்துரும், ஓவர் திங்கிங் மென்டாலிட்டியை கொடுத்துரும், எதிலும் குறை காணும் மென்டாலிட்டியை கொடுத்துரும். அப்படின்றதுனால அது அவங்க மூவ் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு தடையாக அமைஞ்சிரும். ஸோ இந்த ரூல்ஸ், இந்த பர்டிகுலர் லக்னமாக இருந்ததுன்னா அதுக்கு எந்த கிரகம் வலுத்திருக்கணும், செவ்வாயா புதனா, அதுவும் எந்த ஸ்தானத்தில் வலுத்திருக்கணுன்றதை நான் மேற்சொன்னபடி பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு தான் தன காரகன். அப்போது அவர் நல்ல நிலைமையில் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் தான் செய் தொழில் மூலமாக தன லாபம், தன பெருக்கு, தன மேன்மைகள் இருக்கும் இல்லையா? அப்போ குரு பகவானும் ஒரு ஜாதகத்தில் நல்ல விதமாக அமர்ந்திருக்காரா, அவர் வந்து 10ஆம் இடத்துல உட்காரலாம், அது குபேர யோகம்னு சொல்லுவாங்க. அவர் தாராளமாக 10ஆம் இடத்துல உட்காரலாம், 11ஆம் இடம் 2ஆம் இடங்களை பார்க்கலாம். இந்த மாதிரி குரு வந்து இந்த தனஸ்தானங்கள் தொழில் ஸ்தானங்களோட கனெக்டடாக இருக்கும் பொழுது, அவர் வலுத்து கனெக்டடாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக செய்தொழிலில் வெற்றி என்பது இருக்கும். கிரகங்களுக்கு அடுத்தபடியாக ஸ்தானத்தை பார்க்கணும். எந்த ஸ்தானத்தை பார்க்கணும் அப்படின்னா 2 மற்றும் 10ஆம் ஸ்தானங்கள். ஏன்னா 2ன்றது தன வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், 10 அப்படின்றது ஜீவனஸ்தானம். பொதுவாக ஜீவனம்னா என்ன அர்த்தம்? நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் இல்லையா? ஸோ ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம்ன்றது அந்த 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடம் தீதுபடாமல் இருக்கிறதா அப்படின்றத பார்க்கணும். முக்கியமாக இந்த 6ஆம் அதிபதி வந்து 10ல் உட்காரக்கூடாது. 6ஆம் அதிபதின்றது உத்தியோகஸ்தானாதிபதி. அவர் வந்து 10ஆம் இடத்தோட தொழில் ஸ்தானத்தோட கனெக்ட் ஆனால் கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் பண்ண மாட்டாங்க, வேலைக்கு தான் போவாங்கன்றதை சொல்லலாம். ஸோ அந்த 10ஆம் இடம் வந்து நல்ல விதமாக இருக்கா, 10ஆம் அதிபதி நல்ல விதமாக இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உதாரணமாக மேஷ லக்னம் அப்படின்னா அவருடைய 10ஆம் அதிபதின்றது சனி. சனி பகவான் வந்து பர்டிகுலராக மேஷ லக்னத்துக்கு நேரடியாக வலுக்காமல் மறைமுகமாக வலுக்கலாம் அப்படின்னாலும் எந்த லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அந்த 10ஆம் அதிபதி நல்ல விதமாக அவங்கவுங்க லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி மறைமுகமாகவோ நேரடியாகவோ வலுத்து நன்னிலை பெற்று அமரும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு தொழிலில் வெற்றி என்பது அமையும்.
அப்போது விதி மதி கதி என்று சொல்லக்கூடிய லக்னம், ராசி, சூரியன் இந்த மூன்றத்துக்கும் 10ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்றத ஆய்வு செஞ்சு அந்த மூன்றத்துலேயும் 10ஆம் இடத்த அதிபதி எந்த மாதிரி இருக்கார், யார் வலுத்து நன்னிலை பெற்றிருக்காங்க அப்படின்றத தெரிவு செஞ்சு தொழிலில் இறங்கும் பொழுது, அந்த கிரகத்துக்கான தொழிலில் ஈடுபடும் பொழுது வெற்றி என்பது உறுதி செய்யப்படுகிறது. சுய தொழிலுக்கும் ஜீவனத்துக்கும் இந்த 10ஆம் இடத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது மாதிரி அடுத்தபடியாக நம்ம 9ஆம் இடத்தை ஆய்வு செய்யணும். யோகஸ்தானம் பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம் 9ஆம் இடத்தை.
அதாவது மந்திரம் கால் மதிமுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த மந்திரம்ன்றது ஒரு கால் பகுதியாவது நமக்கு ஹெல்ப் பண்ணும்ல. அதாவது இந்த உப்பு விற்க போன மழை வந்துடுச்சு, மாவு விற்க போன காத்தடிச்சிருச்சுன்ற கதையாக இல்லாமல் நம்ம தொட்டது தொடங்கி வச்சது விளங்கி வர்றதுக்கு நமக்கு அந்த லக்கு ஃபேவர் பண்ணுமான்றதை இந்த 9ஆம் இடத்துலேருந்து எடுக்கணும். 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும். அடுத்தபடியாக ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா ஆப்வியஸாக அதில் லாபம் எதிர்பார்ப்போம். நம்ம போட்டதை முதல்ல விட ஒரு 10 ரூபாயாவது அதிகமாக வந்தால் தான் அந்த தொழிலை செய்யறதுக்கு ஒரு அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த லாபம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு 11வது ஸ்தானத்தை பார்க்கணும். அப்போது ஃபஸ்ட்டு 10ஆம் ஸ்தானத்தை ஆய்வு பண்ணணும், அதிபதியை ஆய்வு பண்ணணும். அடுத்து 9ஆம் இடம் 9ஆம் அதிபதி, அதுக்கு அடுத்தபடியாக 11ஆம் இடம் 11ஆம் அதிபதி. அப்போது இந்த 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடமும் நல்ல விதமாக வலுத்திருக்கும் பொழுது தான் நமக்கு லாபமும் ஆதாயமும் நல்ல விதமாக கிடச்சி நம்ம நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி பல கோடிகளை ஈட்டுறதுக்கான ஒரு வழிவகையை பண்ணித்தரும். பொதுவாகவே இந்த 9, 10ஆம் இடங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னா தந்தையோட தொழிலை மகன் எடுத்து செய்வார் அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நிறைய நம்ம ஆர்கனைசேஷன்லாம் பார்க்குறோம், வழி வழியாக பண்ணிட்டு வருவாங்க இல்லையா? அது வந்து ஒரு நகை கடையாக இருக்கலாம், இல்லை ஒரு துணி கடையாக இருக்கலாம். தந்தை பார்ப்பார், தந்தை ரிட்டையர்ட் ஆன பிறகு மகன் பார்ப்பார். அந்த மாதிரி அவங்களோட கைடன்ஸில் வந்து அடுத்தடுத்த தலைமுறை வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக விருட்சமாக வளர்கிறதுக்கு இந்த 9, 10ஆம் இடங்களுடைய தொடர்பு நல்ல விதமாக அந்த தொடர்புன்றது முக்கியம். அதை தான் நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். யோகங்களிலெல்லாம் தலை சிறந்த யோகமாக அது கருதப்படுகின்றது. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது தந்தைக்குரிய ஸ்தானம், 10ஆம் இடம்ன்றது தொழிலுக்குரிய ஸ்தானம். அப்போ இது ரெண்டும் கனெக்ட் ஆகும் பொழுது தந்தையின் தொழில் அப்படின்றத எடுத்துப்போம். அதே மாதிரி 10ஆம் இடம் 11ஆம் இடம் ஒருத்தருக்கு கனெக்டடாக இருக்கும் பொழுது நிச்சயமாக செய்துள்ள லாபம், மேன்மை, அதனால் வளர்ச்சி, விருத்தி, புகழ் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இது 3 இடமுமே ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னா, இந்த 9, 10, 11 இது மூணுமே ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னா அது மிக வலுவான யோகம்னு சொல்கிறோம். பொதுவாகவே 2, 9, 11 இந்த 3 ஸ்தானங்கள் வலுத்திருந்தது அப்படின்னா அவங்க வந்து கோடீஸ்வர யோகம், மகாதன யோகம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதில் கூட சேர்த்து இந்த 10ஆம் இடமும் வலுத்திருக்கும் பொழுது தன்னோட சுய உழைப்பாலேயே சம்பாத்தியத்தாலேயே ஒருவர் வந்து முன்னேறி புகழடையக்கூடிய அந்த பொருளாதார நன்னிலையை அடையக்கூடிய அமைப்புகளை தரும். இறுதியாக லாஸ்ட் பட் not the லீஸ்ட்ன்றது மாதிரி லக்னமும் லக்னாதிபதியும் நல்ல விதமாக இருக்க வேண்டியது, வலுவாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த லக்னாதிபதி வந்து இயற்கை அசுபராகவும் இருக்கலாம், சுபராகவும் இருக்கலாம், ஆனால் வலுத்திருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் ஒருவருடைய சம்பாத்தியம்ன்றது 10,000 இருக்கா, 1 லட்சத்தில் இருக்கா, 10 லட்சத்தில் இருக்கா, இல்லை 10 கோடியில் இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இன் அ நட்ஷெல் யாருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சுயதொழில் பண்ணுறது செட் ஆகும் அப்படின்னா கிரகங்களில் புதன், செவ்வாய், குரு வலுத்திருக்கக்கூடியவங்க. அதாவது யாரால கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றது தான். இதில் கால்குலேட்டட்ன்றது புதன், ரிஸ்க்ன்றது செவ்வாய், பணம்ன்றது குரு.
அடுத்தபடியாக பாவகங்களில் 2 மற்றும் 10ஆம் பாவகங்கள், பண வரவு மற்றும் தொழில் ஜீவனத்தை குறிக்கக்கூடிய அந்த பாவகம் மற்றும் பாவகாதிபதி. அடுத்தபடியாக 9 மற்றும் 11ஆம் இடம் அதன் அதிபதிகள். இதை ஆய்வு செஞ்சு இது எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக லக்னம் மற்றும் லக்னாதிபதி நல்ல விதமாக வலுத்திருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். பாதிக்கப்படாமல் நன்னிலை பெற்றிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். இதில் இன்டைரக்டாக புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் சொன்ன கிரகங்களும் பாவங்களும் அதன் அதிபதிகளும் ஒன்றோடு ஒன்று கனெக்டடாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சொந்த தொழிலுக்கான அமைப்பு வலுவாக இருக்கும். அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் வந்து வலுவாக இருக்கும். இன்னும் சொல்லணுன்னா அவங்களுக்கு அடிமை ஜீவனத்தில் ஒரு ஆர்வமே இருக்காது. எப்படா சொந்த தொழில் பண்ணலாம் அப்படின்றதுலேயே தான் அவங்க மைண்ட் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஒன்றோடு ஒன்று தொடர்பு அப்படின்றது இந்த லக்னாதிபதியும் புதனும் சேர்ந்து 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கலாம். ஒரு 9ஆம் அதிபதி லக்னாதிபதியின் சாரத்தில் உட்காந்துருக்கலாம். ஒரு 9ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் உட்காந்துருக்கலாம். இந்த மாதிரி இவங்க தங்களுக்குள்ள வீடுகளை மாற்றி உட்கார்றது, இணைஞ்சு உட்கார்றது, சாரங்களை மாற்றி உட்கார்றது, அல்லது ஒருத்தர் சாரத்தில் இன்னொருத்தர் உட்கார்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் தொடர்புகளை ஏற்படுத்தி இதுக்கு கூடுதலாக குரு சுக்கிர தொடர்புகளும் ஏற்படும் பொழுது நிச்சயமான வெற்றி அமைப்புகள் நம்ம சொல்ல முடியும். இதில் இந்த விரையாதிபதினு சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதியினுடைய தொடர்புகள் பெருமளவு இல்லாமல் இருக்கிறது இந்த அமைப்புக்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு சொந்த தொழில் பற்றின ஏதாவது கேள்விகள் இருக்குது, ஜாதக ரீதியான விளக்கங்கள் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much for listening. நன்றி, வணக்கம்.